Praise Lord. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா ஒரு குட்டி ஸ்டோரி தான். ஒரு குட்டி பையன் வந்து ஏசப்பாட்ட வந்து என்னுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அப்பொழுது ஏசப்பா சொன்னாராம், ஒரு கல் எடுத்து கொடுத்துட்டு, இது வந்து இந்த உங்கள் மார்க்கெட்டில் வந்து எவ்வளோ விலை போகுதோ அதுதான் உன்னுடைய மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டானாம். ஒவ்வொரு கடையிலையும் அதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களாம். கடைசியாக வந்து ஒரு நகைக்கடை வியாபாரிக்கிட்ட போய் இதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்கும்போது, நான் வந்து உனக்கு எவ்வளோ பெரிய இது வேணாலும் தரேன், இந்த கல்லை கொடுத்துரு அப்படின்னு. அப்போ கேட்டபோது தான் அவர் சொன்னாராம், இது வைரத்தை விட உயர்ந்தது அப்படின்னு சொல்லி, பெரிய மாணிக்க கல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அது போல தான் அப்போ தான் அவன் உணர்ந்தானா, நம்மளுடைய மதிப்பு வந்து இவ்வளோ உயர்ந்ததாக நம்மளுடைய ஏசப்பாவுடைய கரத்தில் இருக்குதுன்னு. அது எதனால் என்ன, நம்மளால அல்ல, நமக்குள்ளே இருக்கிற ஏசப்பாவனால தான் நம்மளுடைய மதிப்பு வந்து எப்பொழுதுமே உயர்ந்ததாக இருக்கிறது. அதனால் நம் எங்கே போனால் வேதம் சொல்லுகிறது, உனக் உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஆகையால் நமக்குள்ளே இருக்கிற பெரியவர் அநேக காரியங்களை செய்யும்படியாய் நாம் அவருக்கு ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.